ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகாபெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். வருகின்ற பிப்ரவரி ஒன்று இது மிகவும் ஒரு அரிய நாளாக கருதப்பட்டு வருகிறது. ஏன் அப்படின்னா இந்த பிப்ரவரி ஒண்ணுல தெய்வ சக்தி மிகுந்த தைப்பூசமும் சந்திரனோட முழு ஒளியில் இருக்கின்ற பௌர்ணமியும் இரண்டும் ஒன்றாக சேர்ந்து வருகிற ஒரு நல்ல ஒரு நல்லா ஒரு நாளாக இந்த ஒரு நாளாக இருக்கிறது. தைப்பூசம் அப்படிங்கிறது முருகப்பெருமானின் சக்தியானது நமக்கு கிடைக்கும். பௌர்ணமியில சிவனின் சக்தி நமக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு நாள்ல அப்பாவுக்கும் மகனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நாளா இந்த ஒரு நாளானது கருதப்பட்டு வருகிறது. இந்த ஒரு நாள்ல நம்ம இருவரையும் நினைத்து நமக்கான வேண்டுதல்கள் நம்ம வைத்தோம் அப்படின்னா நிச்சயமா நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நம்மளால உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல சிவனுக்கும் முருகனுக்கும் பிடித்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறுங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த இரண்டு சக்திகளும் இணையும் போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், பாவங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே நம்மளை விட்டு விலகிவிடும். இந்த ஒரு ஒரே நாள்ல சிவனுக்கும் முருகனுக்கும் சேர்த்து நம்ம கூற வேண்டிய ஒரு அரிய யாருக்கும் தெரியாத இரட்டை சக்தி வாய்ந்த மந்திரத்தை பத்தி தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். இந்த ஒரு மந்திரத்தை பழைய காலத்துல ஒரு கதையில கூறியிருக்காங்க. ஒரு ரிஷிக்கு மூன்று பெரிய பிரச்சனைகள் இருந்தது. ஒண்ணு, அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய தடைகள், அடுத்து எதிரிகள், அடுத்ததாக உடல்ல பலவீனம், நோய் நொடிகள். இப்படிப்பட்ட மூணு பிரச்சனைகள் அவருடைய வாழ்க்கையில இருந்திருக்கு. சிவன் மீது வேண்டுதல் செய்தார், முருகனை நினைத்து ஆனா ஜெபித்தார். ஆனா ஒரு நாள் பௌர்ணமியும் தைப்பூசமும் ரெண்டு ஒரு நாள்ல இந்த ஒரு நாள் போல சேர்ந்து வந்திருக்கிறது. அந்த ஒரு நாள்ல இந்த ஒரே ஒரு இரட்டை மந்திரத்தை அவர் கூறியிருக்கிறார். அப்பொழுது ரிஷி சொன்னார், ஒளி தந்தவன் சிவன், அந்த ஒளியில பிறந்தவன் தான் முருகன். இந்த இரண்டு சக்தியும் இணையும் பொழுது பிரபஞ்சமே உனக்கு துணை, உனக்கு துணையாக நின்றுவிடும் என்று அந்த ரிஷியானது இந்த பக்தர்களுக்கு கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த ஒரு மந்திரத்தை தான் காஞ்சி மகான் மகாபெரிவா அவருடைய பக்தரிடமும் இந்த ஒரு நேரத்துல கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாட்கள் வரும் பொழுது சிவனுக்கும் முருகனுக்கும் இணைந்த ஒரு நாளானது வரும் பொழுது நம்ம அந்த ஒரு நாளை பயன்படுத்திக் கொள்ளணும். பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா பெரிய அளவுல நம்முடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நடக்கும் என்று காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். இதுதான் அந்த ஒரு மந்திரம். ஓம் நம சிவாய வேலாயுதாய நமக அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை ஏழு நாட்களில் அவரின் உடல்நிலையை மேம்படுத்தியது, பிரச்சனைகளை மறைத்தது, எதிரிகளின் தீங்கு நிறுத்தப்பட்டது. இதுவே சிவன் முருகன் இணைந்த ஒரு பரமசக்தி மந்திரமாக கருதப்படுகிறது. ஓம் நம சிவாய வேலாயுதாய நமக. ஓம் நம சிவாய என்பது சிவனையும் வேலாயுதாய நமக அப்படிங்கிறது முருகனையும் அழைக்கிறது அல்லவா? எனவே இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறி பாருங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். ஓம் நமச்சிவாய சிவனின் ஆதிசக்தி, மனசுல அமைதி, தடைகள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகும், கர்ம பாவங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். வேலாயுதாய நமக அப்படின்னு கூறும் பொழுது முருகனின் பாதுகாப்பும் எதிரிகள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகி விடுவார்கள். திருஷ்டி சூனியம் பீடைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இந்த இரண்டு இரண்டு சக்திகளும் சேர்ந்து உண்டாக்கக்கூடிய விளைவு உடல்ல மனம் வாழ்க்கை அனைத்தையும் நமக்கு பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை நம்ம எப்பொழுது செல்லணும் அப்படின்னா தைப்பூசத்துல காலையில அஞ்சு மணிலிருந்து ஒரு எட்டு மணிக்குள்ள நீங்க தைப்பூசத்துல கூறணும். அந்த தைப்பூசத்தோட காலையில இரவு பௌர்ணமியோட இரவு, அந்த பௌர்ணமியோட இரவுல இரவு ஏழு மணிலிருந்து பன்னெண்டு மணி அந்த ஒரு நாள் முடிவதற்குள் நீங்க கூறணும். இந்த ரெண்டு நேரத்துல மட்டும் நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா தைப்பூசமும் பௌர்ணமி இணையக்கூடிய இந்த ஒரு நாள்ல சிவனோட சக்தியும் முருகனுடைய சக்தியும் உங்களுக்கு கிடைத்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதை நீங்க எப்படி கூறணும், எப்படி அமர்ந்து கூறணும் அப்படின்னா கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கோங்க. உங்க முன்னாடி ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி சிவப்பு அல்லது வெள்ளை நிற பூ ஒன்றை நீங்க வைத்து விட்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறைகள் ஜெபித்து விடணும். ஓம் நமச்சிவாய வேலாயுதாய நமக அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது சிவபெருமான் ஜடையில் சந்திர ஒளி பிரகாசிக்கும். பிரகாசிக்கும்படி ஒரு கற்பனையை நீங்க செய்து கொள்ளணும். முருகன் தனது வேலால் உங்களுடைய தடைகளை வெட்டும் படியாக அதையும் நீங்க நினைத்துக் கொள்ளணும். சிவபெருமானையும் முருகனையும் இதே போல் நினைத்து கொண்டு நூத்தி எட்டு முறைகள் உங்களுடைய மனதிற்குள் இல்லைன்னா உங்களுடைய உள்ளங்கையை பார்த்து கூட இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறி பாருங்க. இதுவே இந்த ஒரு மந்திரத்தின் சக்தியை உங்களுக்குள் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த ஜெபத்துக்கு பின்னாடி நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா மூணு முறை இந்த ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடணும். அப்பா சிவனை, முத்து முருகனை, என்னையும் என் குடும்பத்தையும் காக்கணும் அப்படின்னு நீங்க மெதுவாக்க கூறணும். இதுவே இந்த ஒரு மந்திரத்துக்கு நீங்க செய்கின்ற ஒரு பூஜையாக இருக்கும். இந்த ஒரு மந்திரத்தை பிப்ரவரி ஒண்ணு தைப்பூசம் இல்லைன்னா தௌ தைப்பூசமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்ற இந்த ஒரு நாள்ல கூறும் பொழுது கர்ம பாவங்கள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். எதிரிகளின் துன்பங்கள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகும். வீட்டுல அசுர சக்திகள் நம்மளை அகலாம நம்மளை வந்து பாதுகாத்து கொடுப்பாங்க. மனசுல ஒரு அமைதி ஏற்படும், உடல்ல வலிமை ஏற்படும், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு வியாபார வளர்ச்சி நம்மளை தேடி வரும். தடைகள் அனைத்தும் நம்மளை விட்டு விலகும். குடும்பத்துல அமைதியும் நிதானமும் நிச்சயமாக ஏற்படும். எனவே இந்த ஒரு நாள்ல சிவன் முருகன் இருவரையும் நீங்க இணைத்து அழைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு புதிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்க முடியும். இது காஞ்சி மகான் மகா பெரியவா கூறிய ஒரு எளிய பரிகார முறை. எனவே இந்த ஒரு பரிகாரத்தை, சிவனுக்குரிய பரிகாரத்தையும் முருகப்பெருமானுக்குரிய பரிகாரத்தையும் ஒரே நாள்ல நீங்க செய்து முடித்து விடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமானது நிச்சயமா ஏற்படும். இது காஞ்சி மகான் மகா பெரியவாக்குரிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதனை செய்து உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு மாற்றத்தை நீங்களும் உருவாக்குங்கள். தவறாம இந்த ஒரு செயலை நீங்க செய்து விடுங்க. பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றமானது நடக்கும். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். நன்றி, வணக்கம்.